கதை படிப்போம். முல்லாவின் கதை. அந்த காலத்தில் மிகவும் புகழ் பெற்றிருந்த ஒரு தத்துவ ஞானி முல்லாவை சந்திக்க விரும்பி அவரை எப்பொழுது சந்திக்க முடியும் என்று கேட்டு அனுப்பியிருந்தார். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்தால் தம்மை சந்திக்க வசதியாக இருக்கும் என்று முல்லா மறுமொழி அனுப்பியிருந்தார். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தத்துவ ஞானி முல்லாவின் வீட்டிற்கு வந்தார். ஆனால் தவிர்க்க முடியாத ஓர் அலுவல் காரணமாக அந்த நேரத்தில் முல்லாவினால் வீட்டில் இருக்க இயலாமல் போய்விட்டது. தம்மை வர சொல்லிவிட்டு முல்லா வீட்டில் இல்லாமல் போனது அவர் வேண்டுமென்றே தன்னை இழிவுபடுத்த போட்ட திட்டம் என்று தவறாக கருதி கடுங்கோபம் கொண்ட தத்துவ ஞானி ஒரு சுண்ணாம்பு கட்டியை எடுத்து முல்லாவின் வீட்டு கதவில் முட்டாள் கழுதை என்று எழுதிவிட்டு சென்றார். சற்று நேரங்கழித்து வீடு திரும்பிய முல்லா தன் வீட்டு கதவில் எழுதியிருந்த சொல்லை பார்த்துவிட்டு அவர் மனைவியிடம் விசாரித்தார். நடந்த நிகழ்ச்சியை மனைவி அவரிடம் விளக்கிச் சொன்னார். உடனே முல்லா அந்த தத்துவ ஞானியின் வீட்டிற்கு சென்றார். முல்லாவை கண்டதும் தத்துவ ஞானிக்கு அச்சமாக இருந்தது. அவரை பற்றி முட்டாள் கழுதை என்று அவர் வீட்டு கதவில் எழுதியது கண்டு கோபம் கொண்டு முல்லா தம்மிடம் சண்டை போட வந்திருக்கிறாரோ என்று எண்ணினார். ஆனால் முல்லாவோ ஞானியை பணிவுடன் வணங்கி, அறிஞர் பெருமானே, என் வீட்டு கதவில் தங்கள் பெயரை தாங்கள் எழுதிவிட்டு வந்திருப்பதைக் கண்டு தாங்கள் வந்து சென்ற விஷயத்தை அறிந்து கொண்டேன். மன்னிக்க வேண்டும், எதிர்பாராத அலுவல் காரணமாக தாங்கள் வந்த அந்த சமயம் வீட்டில் இருக்க முடியாமல் போய்விட்டது என்றார். தன்னைய முட்டாள் கழுதை ஆக்கிவிட்ட முல்லாவின் அறிவு சாதுரியத்தை கண்டு தத்துவ ஞானி வாயடைத்து போய்விட்டார். இந்த வீடியோ பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.